வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. நேற்று பனையூரில் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடியை அவர் ஏற்றினார். இந்த கொடி ஏற்றப்பட்ட மறு நிமிடத்தில் இருந்து விமர்சனங்கள் ஆரம்பித்து விட்டது. அப்படி என்றால் விஜயை மையப்படுத்திய ஒரு பயம் மற்ற கட்சிகளுக்கு வந்துவிட்டது என்றுதான் கணிக்க முடிகிறது. அந்த கொடி ஏற்றப்பட்டவுடன் பல விமர்சனங்கள் எழும்பிவிட்டன. அதில் பிரதானமாக 2-3 விமர்சனங்கள் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒன்று, துரைமுருகன் அவர்களிடம், அதாவது திமுகவின் அமைச்சராக இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்களிடம் ஒரு கேள்வியை கேட்கின்றார்கள். நீங்கள் விஜய் அவர்களுடைய கொடியை பார்த்தீர்களா என்று. பறக்கட்டும் பார்க்கிறேன் என்று அவர் பதில் அளிக்கின்றார். இன்னொரு புறம் வானதி சீனிவாசன் அவர்கள் அந்த கொடிக்கு எதிராகவும் விஜயின் அரசியல் செயல்பாட்டுக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவிடுகிறார். இது ஒருபுறம் இருக்க, பல கட்சிகளை சார்ந்தவர்கள் இப்பொழுது பயப்பட தொடங்கி இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது நம்மால் உணரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. குறிப்பாக பகுஜன் சமாஜ்வாதி கட்சியை சார்ந்த அந்த கட்சியினர் உபயோகப்படுத்தக்கூடிய சின்னத்தில் யானை இருக்கிறது. அந்த யானையை இவருடைய கொடியிலே வைத்திருக்கின்றார். எனவே நாங்கள் அதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று அந்த கட்சியை சார்ந்தவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் ஒருவர் ஒரு எதிர்ப்பை பதிவிட்டிருக்கின்றார். ஆன்லைன் மூலம், அதாவது இணையதளத்தின் மூலம் ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார். அந்த வழக்கில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்தியாவின் தேச துரோக வழக்கில் விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எதற்காக விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற கேள்விக்குள் நாம் செல்கின்ற பொழுது அதற்கு அவர் சில விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார். கொடியிலே 2 சிவப்பு நிறங்கள் காட்டப்படுகின்றது, அது இரத்த சிவப்பு. அதுபோல கொடியிலே யானை வைக்கப்படுகின்றது. இந்த யானை கேரள அரசாங்கத்தின் சின்னத்தில் இருக்கக்கூடிய யானை. எனவே இந்த யானையை இங்கு பதிவு செய்தது என்பது தேச துரோக குற்றம் ஒன்று என்று அவர் குறிப்பிடுகின்றார். 2, வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் என்கின்ற அமைப்பை சார்ந்தவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய கொடியிலே இருக்கக்கூடிய நிறத்தை விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொடியாக கொண்டிருக்கின்றார். மூன்றாவது வாகை மலர். இது ஈழத்தில் வாகை மரம், அங்கு தேசிய ஈழ மரம் ஈழத்தின் தேசிய சின்னமாக இருக்கிறது. அந்த மரத்தின் பூவை அவர் எடுத்திருக்கின்றார். இவை அனைத்துமே தேச விரோத குற்றத்திற்கு உட்பட்டதாக இருக்கின்றது. எனவே விஜய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இணையதளத்தின் மூலம் ஒருவர் ஒரு புகாரை கொடுத்திருக்கின்றார். இது விஜயின் மீது வழக்கு பாயுமா என்கின்ற கேள்வியை எழுப்பி இருக்கின்றது. அரசியல் குறித்து பார்வையாளர்களாக நாம் பார்க்கின்ற பொழுது இங்கு இந்த கொடியை மையப்படுத்தி எழும்பி இருக்கக்கூடிய சர்ச்சைகளும் இந்த கொடியை உள்ளடக்கி சொல்லப்படுகின்ற தகவல்கள் அனைத்துமே ஒரு பயத்தின் வெளிப்பாடாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்பொழுதுதான் கட்சியை ஆரம்பித்திருக்கின்றார், இப்பொழுதுதான் கொடியை அறிமுகப்படுத்தி இருக்கின்றார். இதுவரை கட்சி சார்ந்த கோட்பாடுகளை அவர் எடுத்து வைக்கவில்லை. கட்சியை மையப்படுத்தி எந்த கோணத்தில் பயணிக்கப் போகிறோம் என்கின்ற விடயங்களை குறித்து அவர் இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லை. இந்த சூழலில் அவருடைய கட்சி கொடியை மையப்படுத்தி அதற்கு ஒரு எதிர்ப்பை தெரிவித்து தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்கு முயல்கின்ற ஒரு கருத்து வியப்பாகத்தான் இருக்கின்றது. இன்னொரு புறம் ஒரு கருத்து வலுவாகவே வருகின்றது. ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய யானையை கொண்டு வந்து தன்னுடைய கொடியிலே வைத்திருக்கின்றார். இவர் எப்படி Tamil சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்கு இவரால் முடியும் என்கின்ற கேள்வியை வைத்திருக்கின்றார்கள். இங்கு வரலாற்று பதிவுக்குள் நாம் போகின்ற பொழுது ராஜராஜ சோழனுடைய படை யானைப்படை மிக வலுவான ஒரு படையாக இருந்தது என்று குறிப்பிடுகின்றார்கள். இந்த யானைப்படையில் ஆப்பிரிக்காவை சார்ந்த யானைகள் பெருவாரியாக இருந்தது என்பது வரலாற்று பதிவு. அந்த பதிவின் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுதும் உலகம் தோன்றிய காலத்தில் தொடங்கிய முதல் மொழி Tamil என்கின்ற அடிப்படையும் தமிழன்தான் இம்மண்ணின் முதல் குடி என்கின்ற அடிப்படையிலும் பார்த்தால் இன்று ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய யானைகள் தமிழர்களால் வளர்க்கப்பட்ட அந்த யானைகளின் வழித்தோன்றல்கள் என்பதுதான் நிஜம் என்கின்றார்கள் பலர். அதன் அடிப்படையை வைத்து பார்க்கின்ற பொழுது மிகவும் தொலைநோக்கோடுதான் விஜய் அவர்கள் இந்த யானை சின்னத்தை கொண்டு வந்து நிறுவி இருக்கிறார். எனவே இவை ஒரு சிறப்பான ஒரு ஆரம்பம் என்கின்றார்கள் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள். இந்த வாகை மலரை குறித்து பேசுகின்ற பொழுது புலம்பெயர்ந்த தமிழர்களிடம் வாகை மலருக்கு ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது. விஜய் எடுத்திருக்கக்கூடிய இந்த பாதை தங்களுக்கு மகிழ்வை தருவதாக அவர்கள் பகிரத் தொடங்கி இருக்கின்றார்கள். இப்பொழுது புலம்பெயர்ந்த தேசங்களில் இருக்கக்கூடிய தமிழர்கள் விஜய்க்கு ஆதரவு நிலையை எடுக்கக்கூடிய ஒரு கணிசமான மாற்றம் அரங்கேறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு பிரதானமாக விஜய் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாகை மலர் அதற்கு ஒரு களம் அமைத்திருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். தலைவன் போருக்கு சென்று விட்டு திரும்பி வருகின்ற பொழுது வெற்றியினை பறைசாற்றக்கூடிய அடையாளமாக இருக்கக்கூடியதுதான் இந்த வாகை மலர் என்பது சங்ககாலம் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அந்த செய்தியை உள்ளடக்கி எங்கள் தலைவன் வெற்றியை ஈட்டிக் கொண்டு வருகின்ற பொழுது இந்த வாகை மலரை எங்கள் மார்புகளில் சூடிக்கொண்டு எங்கள் தலைவனுக்கு வெண்சாமரம் வீசுவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம் என்று விஜயின் கட்சியை சார்ந்தவர்கள் கூற தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த வாகை மலர் இவ்வளவு ஒரு பரபரப்பு செய்தியாக இன்று சுழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமையை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இன்னொரு கருத்தும் விஜய் அவர்களை மையப்படுத்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. அது என்ன கருத்து என்றால், வருகின்ற தேர்தலில் tamil தேசியத்தை மையப்படுத்திய நகர்வுகளை விஜய் கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பாரா, அதற்காக அவர் அச்சாரம் விடுகிறாரா என்கின்ற கேள்வி எழும்பியிருக்கின்றன. tamil தேசியத்தை மையப்படுத்தி கொண்டு சீமான் அவர்கள் இந்த தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றம், அந்த மாற்றத்தின் விளைவை விஜய் அவர்களும் இணைந்து செயல்படுகின்ற பொழுது அது ஒரு பெரிய மாற்றமாக உருவாவதற்கான ஒரு களம் அமையும். எனவே tamil தேசியத்தை மையப்படுத்திய ஒரு அரசியல் நகர்வை விஜய் அவர்கள் எடுப்பதற்கு தயாராகிவிட்டாரா என்கின்ற கேள்விகளும் ஒருபுறம் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அதே வேளையில் விஜய் அவருடைய தந்தையார் அவர்களை புரிந்து கொண்டவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், விஜய் அவர்களுடைய தந்தையார் முன்பு விஜய் அவர்களுடைய சார்பில் ஒரு கட்சியை தொடங்கினார். ஆனால் அந்த கட்சிக்கும் விஜய் அவர்களுக்கும் தொடர்பில்லை என்று விஜய் அவர்கள் அறிவித்து விட்டார். எனவே அந்த கட்சி தொடக்கத்தோடையே அது நிறைவு கண்டுவிட்ட ஒரு நிகழ்வாக மாறிவிட்டது. ஆனால் சந்திரசேகர் அவர்கள் தன்னுடைய அரசியல் தேர்ந்த பார்வை கொண்டவர். எனவே அவருடைய தொலைநோக்கு பார்வை, அவருடைய ஆலோசனைகள் விஜய் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அந்த செயல்பாடுகள் வேறொரு கோணத்தில் பயணிக்கும் என்று குறிப்பிடுகின்றார்கள். தமிழகத்தில் பெருவாரியாக பேசப்படுகின்ற ஒரு வியக்கத்தக்க முதல்வராக இருந்தவர் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள். எனவே பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் எந்த கோணத்தில் தமிழகத்தில் ஆட்சி முறைமையை கையில் எடுத்துக்கொண்டு பயணித்தாரோ அதுபோன்ற ஒரு செயல்பாடை விஜய் எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கு தன்னை தயார்படுத்தி காமராஜை மையப்படுத்திய ஒரு ஆட்சி முறைமையை உருவாக்குவதற்காகத்தான் அவர் முயல்கிறார் என்கின்ற கருத்துகளும் எடுத்து வைக்கப்படுகின்றன. ஒட்டுமொத்தமாக விஜய் அவர்கள் அரசியல் களத்தில் கால் பதித்த மறு நிமிடத்திலிருந்து அவர் மீது விமர்சனங்கள் திணிக்கப்பட்டு பட தொடங்கிவிட்டன. திணிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த விமர்சனங்கள் விஜயின் அடுத்த நகர்வுக்கு அது வாசலை திறந்து விட்டிருக்கிறது என்பதைத்தான் நம்மால் இங்கு கணிக்க முடிகின்றது. பல விடயங்களை குறித்த கருத்தாய்வுகளை நாம் செய்யலாம். நன்றியுடன் இன்பா.